ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற தாரக மந்திரத்துக்கு சொந்தக்காரர். இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் இதயத்தில் என்று மறையாத வாழ்ந்து கொண்டிருக்கும் கலியுகத்தின் கரணர், இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இல்லை என்ற போதும் எங்களை போன்ற துடிப்பான இளைஞர்களிடத்திலே இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை ஒப்படைத்து சென்றிருக்கிறார். அவர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இந்த தமிழகத்தை ஒரு நாள் ஆளும் வரை இந்த தொண்டர்கள் ஓயாமல் உழைத்துக் கொண்டே இருப்போம் என்ற உறுதியோடு இங்கே வருகை வந்து இந்த கொடியேற்ற விழாவை சிறப்பாக செய்து கொடுத்த மாவட்ட நிர்வாகிகளுக்கும் இந்த பகுதி கொங்கு நகர் பகுதி சிறப்பான முறையிலே பல இடங்களிலே அன்னதானம் இட்டு பல இடங்களிலே கொடியேற்றி ஸ்வீட் வழங்கி திருப்பூர் மாநகர் மாவட்டத்திலே சிறந்த ஒரு பகுதி கொங்கு நகர் பகுதி என்பதை நிரூபித்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் நன்றி நன்றி என தெரிவித்துக் கொண்டு, கோட்டை முதல் குமரி வரை கட்டு ஒரு மாலை, அது ஏழைகளின் தோழன் என்று போடு கேப்டன் மேலே என்று புரட்சி கலைஞர் புகழ் என்றும் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொல்லி எங்களை போன்ற இதயங்களிலே கேப்டன் என்றும் நீங்காத வாழ்ந்து கொண்டிருப்பார். இந்த பகுதியிலே சிறப்பான ஒரு ஏற்பாடை செய்த அண்ணன் ரத்னம் அவர்களுக்கு கொங்கு நகர் பகுதி கழகத்தின் சார்பாக நன்றி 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 என்பதை தெரிவித்துக் கொண்டு மாவட்ட நிர்வாகிகள் அனைவரையும் வரவழைத்து கௌரவப்படுத்தி படத்தை சிறப்பான முறையிலே கேப்டனை இந்த பகுதியிலே பரப்பிக் கொண்டிருக்கின்ற ரத்னம் போன்ற துடிப்பான தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்கள் இருக்கும் வரை இந்த இயக்கம் ஒரு நாள் ஒரு பொழுதாவது கோட்டையிலே கொடியை ஏற்றும் என்பதை உறுதியோடு சொல்லிக் கொள்கிறோம். கொங்கு நகர் திருவிழா பகுதி நிர்வாகிகள் அனைவரும் என்றும் கட்டுக்கோப்பாக நாம் இருந்தோம் என்றால் இந்த கொங்கு நகர் பகுதியிலே கேப்டன் கோட்டை என்பதை ஒரு நாள் நிரூபிப்போம் என்பதையும் சொல்லிக் கொள்கிறோம். புரட்சி கலைஞர் புகழ் ஓங்குக, கேப்டன் வாழ்க, அந்நியார் வாழ்க என்றும் சொல்லி இந்த பகுதியிலே சிறப்பான வரவேற்பு கொடுத்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் நன்றி நன்றி நன்றி.